வணக்கம் நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். இப்போ நாம பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் பிறந்து முதல் மாசமே, அதாவது ஜனவரி பதினஞ்சாம் தேதி நம்ம சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்குள்ள நுழையிறார். இது சாதாரண பெயர்ச்சி இல்ல, இது உத்தராயண புண்ணிய காலம். சூரியன் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி திரும்பும் அற்புதமான நேரம். அதுவும் மகரம்ங்கிறது சனியோட வீடு. அங்க சூரியன் போறது அரசியல்லையும் உங்க தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் பெரிய மாற்றங்களை உண்டு பண்ணும். சூரியன் மகர ராசிக்குள் நுழைவதையே நாம் மகர சங்கராந்தி என்று அழைக்கிறோம். இந்த நாளில்தான் தமிழ் மாதமான தை மாதம் பிறக்கிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது பழமொழி. சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக பொங்கல் வைத்து வழிபடுவது வழக்கம். தேவர்களுக்கு பகல் பொழுதாக கருதப்படும் உத்தராயண காலம் ஆரம்பமாவதால் சுபகாரியங்கள், திருமணம், கிரகப்பிரவேசம் செய்ய இது உகந்த காலமாகும். வாங்க, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுதுன்னு தெள்ளத் தெளிவாக பார்ப்போம். மகர ராசி நேயர்களே, சூரியன் உங்க ராசிக்குள்ளேயே வந்து உட்கார போறாரு. இதுக்கு பேரு ஜென்ம சூரியன். சூரியன் ஒரு நெருப்பு. அவர் தலைமேல வந்து உட்கார்ந்தா என்ன ஆகும்? சூடுதான். உடம்புல உஷ்ணம் தாறுமாறா ஏறும். தலைவலி, ஒற்றை தலைவலி, அதாவது மைக்ரேன் பாடாப்படுத்தும். கண்ணு சிவந்து போகும். குளிர்ச்சியான பொருட்களை சாப்பிடுங்க. இளநீர், மோர், வெள்ளரிக்காய் சேர்த்துக்கோங்க. முன்கோபம் அதிகமாகும். சின்ன விஷயத்துக்கு கூட எரிஞ்சு விழுவீங்க. ஏண்டா இப்படி கத்துறன்னு வீட்ல கேட்பாங்க. இதனால வீட்ல நிம்மதி குறையலாம். கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம் முற்றிய நிலைக்கு போகலாம். தயவு செய்து அமைதி காக்குங்க. மௌனம்தான் சிறந்த மருந்து. நீ சொல்றது சரிதான்னு போயிடுங்க. தொழில்ல கடும் உழைப்பு இருக்கும். ஆனா அதுக்கு ஏத்த ஊதியம் கிடைக்குமான்னு கேட்டா சந்தேகம்தான். இவ்வளவு கஷ்டப்படுறோம், பலன் இல்லையேன்னு ஆதங்கம் வரும். கூட்டுத் தொழில் பண்றவங்க பார்ட்னர்ஸ் கிட்ட எல்லாத்தையும் ஓப்பனா பேசுங்க. மறைச்சா சந்தேகம் வரும். உங்க ஈகோ தான் உங்களுக்கு முதல் எதிரி. நான் யாரு தெரியுமான்னு பேசாதீங்க. பணிவா இருக்கிறது ஆபத்தை தடுக்கும். ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க மாத்திரைய தவறாம போடுங்க. டென்ஷன் ஆகக்கூடாது. அரசு அதிகாரிகளோட மோதல் போக்கு வேண்டாம். அவங்க கிட்ட பணிவா நடந்துக்கிறது தான் புத்திசாலித்தனம். அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றவங்களுக்கு சின்ன சின்ன தடைகள் வரும். பயணம் செய்யும்போது விபத்துகள் ஏற்படாம இருக்க நிதானம் தேவை. ஹெல்மெட், சீட் பெல்ட் அவசியம். அப்பாவுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். சொத்து சம்பந்தமா அவர்கிட்ட பேசாதீங்க.
அப்பாவோட ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. அவருக்கு நெஞ்சுவலி வரலாம். மாணவர்கள் படிப்புல கவனம் செலுத்த முடியாம தவிப்பாங்க. சோம்பேறித்தனம் வரும். பெண்கள் வேலை பளுவால உடல் சோர்வடைவாங்க. முதுகுவலி, இடுப்பு வலி வரும். மாதவிடாய் நேரத்துல வயிற்று வலி அதிகமாகும். சமூகத்துல உங்கள பத்தி தவறான வதந்திகள் வரலாம். அத கண்டுக்காம விடுறதுதான் நல்லது. கடன் வாங்கியிருந்தா கடன் கொடுத்தவங்க நெருக்கடி கொடுப்பாங்க. புது முயற்சிகள் எதையும் இப்போதைக்கு தொடங்க வேண்டாம். இருக்கிற வேலைய தக்க வச்சுக்கோங்க. பிள்ளைகளோட எதிர்காலம் பத்தின கவலை மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். ஆன்மீகத்துல நாட்டம் குறையலாம். கடவுளே இல்லைன்னு பேசுற அளவுக்கு விரக்தி வரும். ஆனா இந்த மாசம் முடிஞ்சா நிலைமை சரியாகிடும். இது தற்காலிகமான கஷ்டம்தான். நண்பர்கள் உங்களை விட்டு விலகிப் போவாங்க. யாருக்கும் ஜாமீன் போடாதீங்க. ஷேர் மார்க்கெட்ல நஷ்டம் வர வாய்ப்பிருக்கு. விவசாயிகளுக்கு விளைச்சல் குறையலாம். கால்நடைகள் நோய்வாய்ப்படலாம். தூக்கம் சரியா வராது. கெட்ட கனவுகள் வரும். வாடகை வீட்டுல பிரச்சனை வரலாம். புதுசா வாகனம் வாங்குறத தள்ளி போடுங்க. எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு எடுக்காமல் குடும்ப பெரியவர்களுடன் கலந்து ஆலோசித்து எடுப்பது நல்லது. வேலையிடத்துல இடமாற்றம் வரலாம். மேலதிகாரிகள் கிட்ட திட்டு வாங்க நேரிடும். உங்க திறமைய நிரூபிக்க போராட வேண்டியிருக்கும். உடல் சோர்வு காரணமா லீவு போடுவீங்க. முகத்துல ஒரு களைப்பு தெரியும். தண்ணி நிறைய குடிங்க. டீஹைட்ரேஷன் ஆகாம பாத்துக்கோங்க. ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணுங்க. முதியோருக்கு உதவுங்க. இந்த மாதம் பொறுமையா இருந்தா அடுத்த மாசம் நல்லா இருக்கும். சூரிய நமஸ்காரம் பண்றது உடம்புக்கு நல்லது. பரிகாரம்: சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வழிபடுங்க. காகத்துக்கு சாதம் வைங்க. எள் தீபம் ஏத்துறது தோஷத்தை குறைக்கும். சூரியனின் ஒளி எல்லா இருளையும் அகற்றுவது போல நவக்கிரகங்களின் அருள் உங்கள் வாழ்க்கையிலிருந்து தடைகளை அகற்றி அதிர்ஷ்டத்தின் ஒளி பரவட்டும். ஓம் நமோ நாராயணா. இதே போன்று பயனுள்ள அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.